தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். ஜூன் பதினோராம் தேதி நடைப்பயணம் துவங்குகிறார். ஜூன் பதினோராம் தேதி நடைப்பயணம் துவங்குகிறார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திராவிட முன்னேற்றக் கழக கூட்டணியில் இடம்பெற்றிருக்கும் முக்கியமான ஒரு கட்சி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி. இந்த கட்சி சமீப காலமாக திமுகவுடன் மோதல் போக்கை கடைபிடித்துள்ளது. திமுகவின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து வருகிறது. தொழிலாளர் விரோத போக்கை கண்டித்து வருகிறது. மேலும் தமிழகம் முழுவதும் கள்ளச்சாராயம் விற்பனை, போதைப்பொருள் விற்பனையை கண்டித்து வருகிறது. மேலும் அரசியல் கட்சிகளுடைய போராட்டத்தை தடுக்கும் வகையில் காவல்துறை செயல்படுவதை கண்டித்து வருகிறது. நேற்றைய தினம் கூட அந்த கட்சியின் மாதர் சங்க வாசுகி அவர்கள் தமிழக காவல்துறை தமிழக அரசியல் கட்சிகளுடைய போராட்டத்தை நசுக்குகிறது என்று குறிப்பிட்டிருந்தார். இந்த சூழ்நிலையில் திமுக அரசுக்கு எதிராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடைப்பயணம் மேற்கொள்கிறது. ஜூன் பதினோராம் தேதி தொடங்கி இருபதாம் தேதி வரை இந்த நடைப்பயணம் துவங்குகிறது. அதாவது மக்கள் கோரிக்கைகளுக்காக இந்த நடைப்பயணம் நடத்தப்படுகிறது. மேலும் தமிழக அரசு பணிகளில் உள்ள நிரந்தர பணிகள் படிப்படியாக குறைக்கப்பட்டுவிட்டன. குறைந்த ஊதியத்தில் ஊழியர்கள் நியமிக்கப்படுகிறார்கள். திமுக அரசின் மக்கள் விரோத போக்கை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வருகிற ஜூன் பதினோராம் தேதி முதல் இருபதாம் தேதி வரை நடைப்பயணம் மேற்கொள்கிறது. இது திமுகவிற்கு தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தியுள்ளது.